ஓம் கம் கணபதயே நமஹ.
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 அந்த கணேசமூர்த்தியை இதயத்திலே தியானித்து ஒரு நிமிஷம் கண்மூடி அமர்ந்திருப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அன்னையின் அருளால் மங்களகரமான இந்த விநாயக சதுர்த்தி புனித நாளிலே விநாயக பெருமானுடைய மகிமைகள் சிலவற்றை சிந்திப்போம். விநாயக பெருமானுக்கு ஒரு பேர் விக்னேஸ்வரன், விக்ன ஈஸ்வரன். விக்னம் அப்படின்னா தடைகள். ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு நம்ம ஆரம்பித்து நடத்தி கொண்டு போகும்பொழுது அது அப்படியே எல்லா நேரமும் வெற்றி அடைந்து விடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது உலக இயற்கை அல்ல. அதுக்கு பல சூழல்கள் அமையலாம். பொறாமை பிடிச்சவங்க, நம்முடைய நலனை பார்த்து சகிக்க முடியாதவங்க ஏதாவது தடையை உண்டு பண்ணுவாங்களா இருக்கும். இல்லை இயற்கையில் ஏதாவது பெரிய மழை வெள்ளம் அந்த மாதிரி வந்து தடை வரலாம். ஏதோ பல விதங்களில் தடைகள் வருது. இப்போ இந்த தடைகளெல்லாம் வராமல் தடுப்பதற்கு ஏதாவது சக்தி இருக்கா? அப்படி வந்துட்டா அதை தாண்டி செல்லுவதற்கு என்ன முயற்சி போடணும் என்று மனித மனம் நாடுவது இயற்கை. அதனால தேவர்கள்லாம் அப்படி சிந்திச்சாங்களா.
எங்களுடைய நல்ல காரியங்கள் செய்யணுங்கிற அந்த முயற்சிக்கு விக்னங்கள் வரும்போது, கடவுளே நாங்கள் வழிபடுவதற்கு எங்களுக்கு ஒரு மூர்த்தியை காட்டுங்கள் என்று சிவபெருமானிடம் தேவர்கள்லாம் போய் கேட்குறாங்களா. அவர் அப்பொழுதுதான் நம்முடைய மூத்த மகன் கணபதியை நீங்கள் அப்படி வணங்குங்கள், கணபதி கணநாதன் மட்டுமல்ல விக்னேஸ்வரனாக இருந்து உங்களுக்கு அருள் புரிவான் என்று சொன்னார். கணபதியே பாலசுந்தரன் அப்படின்னு சொல்ற, குழந்தை வடிவில் அழகாக இருக்கின்ற தெய்வம் அவன். அப்படியே முருகனும் பாலமுருகன், அப்படியே ஸ்ரீகிருஷ்ண பகவானும் பாலகிருஷ்ணன். இப்போ இந்த குழந்தைகள் அப்படின்ன உடனே அது குழந்தைக்கு தன்னைத்தானே கவனிச்சுக்க முடியாது, தாயாரோ கூட இருக்கிறவங்களோ அதை கவனிச்சா தான் உண்டு. சாப்பாடு ஊட்டி விடணும், அதுக்கு குளிச்சு விட்டு எல்லாம் செய்யணும். அப்படி அப்போ பாலமுருகன், பாலகணேசன், அதாவது பாலசுந்தரன், பாலகிருஷ்ணன் இப்படின்ன உடனே அவருக்கு அவரே கவனிச்சுக்க முடியாதான்னா, அவன் பால ரூபத்தில் வந்து நம்முடைய அன்பான கவனிப்பெல்லாம் ஏற்றுக்கொண்டாலும் அவன் நம்மை காப்பான், அவன் நம்மை அழித்து காப்பான். அப்படி பால கணபதி பாலசுந்தரன் இந்த யானை முகம் அப்படின்ன உடனே அந்த முரம்போன்ற பெரிய காதுகள் அப்படின்ன உடனே எப்படியோ இருக்குமோ பார்க்கறதுக்குன்னு, அப்படி இல்லை, ரொம்ப அழகாக சுந்தரமாக இருப்பான் அவன். அப்படி உள்ளத்தை கொள்ளை கொள்ளுவான். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயும் மற்ற வகைகள்லையும் விதவிதமாக கணபதி ரூபங்களை பற்றின படங்களெல்லாம் தயாரித்து அதை வீடியோவும் போட்டு அவர் அப்படியே ரோட்டில் நடந்து வருவார், பின்னாடியே எலி குட்டி குட்டியாக எலி தாவி கொண்டு வரும். இப்படியெல்லாம் காட்டும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அவரை பார்த்தா ஆனந்தம் பொங்குகிறது. ஆனந்த ரூபன் அவன். எப்படி தடைகளை அவன் நீக்குகிறான்? அவன் சர்வ வல்லமை படைத்தவன். அவன் பார்க்கறதுக்கு அவனுடைய ரூபம் எப்படி இருக்குன்னா லம்போதரன். லம்ப உதரம், உதரம்னா வயிறு, லம்பம் அப்படின்னா தொங்கிக் கொண்டிருக்கின்றன்னு அர்த்தம். லம்போதரன் அப்படின்னா தொங்குகிற வயிற்றை உடையவன். பானை வயிறு தொந்தின்னு அர்த்தம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. தொந்தி உடையவன், தொந்தி கணபதி அப்படின்னா அது ஒன்றும் கேலி கிடையாது அவருக்கு. அது அப்படி இருந்து கொண்டே, அசைய முடியாத மாதிரி இருந்து கொண்டே அவர் யோக சக்தியின் ஆற்றல்கள் அனைத்தின் இருப்பிடமாக இருக்கின்றார். உட்கார்ந்து தியானம் பண்ணுகிறானே, உண்மையான தியானம் பண்ணுகிறானே யோகி, அவன் உள்ளத்திலே எழுகின்ற பேராற்றல்கள், பஞ்சபூத்தங்களையும் வெல்லுகின்ற திறன், தன்னுடைய உருவத்தை கட நேரத்துக்குள் பெரிதாகவோ அணுப்போல சிறியதாகவோ கண்ணுக்கு தெரியாமலோ அல்லது வானத்திலே பறப்பதாகவோ எப்படி வேண்டுமானாலும் செய்து கொள்ளவல்ல ஆற்றல், இந்த மாதிரி சித்திகளெல்லாம் அவருக்கு இப்படி சொடக்கு போட்டா வந்துடும்.
அவ்வளவுதானா அப்படின்னா அதெல்லாம் பூ அப்படின்னு ரொம்ப அப்படி சர்வ சாதாரணமாக காட்டி விடுவார். இதுக்கு மேலே அந்தந்த ஜீவனுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகளை நீக்குவார். அவருக்கே ஒரு சோதனை வருது, நம்மளுக்கு காட்டணும் இல்லையா, மற்றவர்களுடைய தடையை நீக்கிறாரே, இவருக்கு தடை வந்தால் என்ன பண்ணுவார் அப்படின்னு எவனாவது ஒரு குயுக்தி புத்தி படைச்சவனுக்கு தோணும். அவங்களுக்கும் ஒரு பதில் வச்சார் தன்னுடைய ஒரு நிகழ்ச்சி மூலம். என்ன அப்படின்னா, வியாச மகரிஷி மகாபாரதத்தை எழுதுறார். எழுதுறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த கவிதைகள், அந்த ஸ்லோகங்கள் அவருக்குள்ள அப்படியே பொங்கி பிரவாகமாக வருது. ஆஹா, இது எவ்வளோ வேகமாக வருது எனக்கு இந்த கவிதைகள், இதை நினைக்கிறதெல்லாம் மறந்து போகிறதுக்குள்ளே எழுதிடணும், யாராவது எழுதுறதுக்கு எனக்கு ஒரு ஸ்டெனோகிராஃபர் கிடைக்க மாட்டாரா அப்படின்னு ஆலோசித்து கொண்டு இருந்தாராம் வியாச மகரிஷி. அப்போ எல்லாரும் சொன்னாங்களாம், வேற யாராலையும் உங்கள் வேகத்துக்கு எழுத முடியாது, விக்னேஸ்வர பகவான் ஒருத்தருக்கு தான் முடியும் அப்படின்னு உடனே அவரை துதித்தாராம். அவர் வந்தார். என்னப்பா செய்யணும்? நான் சொல்கிற பாட்டெல்லாம் எழுதணும் அப்படின்னா. எழுதிப்பிடுவேன், என்னைய வந்து சும்மா நான் எழுதுறதுக்கு ஒன்றும் இல்லாமல் நிற்காதபடி நீ வேகமாக சொல்லிட்டே இருப்பியா அப்படின்னு அவர் சொல்கிறார். வியாச மகரிஷி, எனக்கு ரொம்ப வேகமாக வர்ற கவிதையை மறந்துடக்கூடாதுன்னு தான் நான் உங்களை கூப்பிடுறேன், நான் வேகமாக சொல்லிட்டே இருப்பேன் அப்படின்னு மகரிஷி சொன்னார். அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன். இன்னும் பிள்ளையார்ட்ட திருப்பி கண்டிஷன் போட்டார். என்னப்பா கண்டிஷன் சொல்லு. ஒன்றும் இல்லை, நான் என்ன சொல்கிறேனோ அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் நீங்கள் எழுதணும்னு. ஓகே, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும், ஒரு வாத்தியார் எப்படி இருக்கணும், ரெண்டு பேரும் காமிச்சு கொடுத்துட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இவருக்கு அவர் சோதிக்கணும்னா அவருக்கு இவரை சோதிக்கணும்னா நமக்கு காட்டணும். வாத்தியார் எப்படி இருக்கணும், ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும், ஸ்டெனோகிராஃபர் எப்படி இருக்கணும், மேனேஜர் எப்படி இருக்கணும் சொல்லியாச்சு. சரி அப்படின்ட்டார். அதனால் இவர் என்ன பண்ணுவார், கிடு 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 கிடுன்னு தோன்றதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் எழுதி கொண்டே இருந்தார். இதில் அந்த காலத்து மாதிரி பனை ஓலையில் எழுத்தாணியை வச்சு எழுதி கொண்டே இருக்கிறார். இவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், இவர் எழுதி கொண்டே இருக்கின்றார். பார்த்தா ஒரு கட்டத்தில் அந்த எழுத்தாணியை முறிஞ்சு போச்சு. அவ்வளவு எழுதிட்டார் வேகமாக. இவர் எழுதின எழுத்துல எழுத்தாணி, எழுத்தாணிங்கிறது இரும்புல இருக்கு, அதே உடஞ்சி போச்சு. பார்த்தார், அவரும் சொல்லிக்கொண்டே போறார். உடனே என்ன பண்ணிட்டார், அதுதான் வாழ்க்கையில எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத விதத்தில், எதிர்பாராத தடைகள், இடைஞ்சல்கள், விக்னங்கள் வரும். இது இயற்கை. அப்படி வந்த இந்த தடையை சமாளிக்கிறதுக்கு உனக்கு புத்தி எப்போதும் தெளிவாக விழிப்போடு இருக்கணும், அலர்ட். அப்படி விழிப்போடு இருந்து என்ன செய்தால் இதை சரி பண்ணலாங்கிற ஐடியா அப்படி புதுசு புதுசாக வரணும். இன்னோவேட்டிவ் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறாங்க இப்பெல்லாம்.
என்ன, நீ ஒரு புது ஒரு காரியம் செய்யும் பொழுது எல்லாரும் செய்கிற மாதிரியே செய்து கொண்டு போன நீ சாதாரண ஆள், திறமசாலியாக இருக்கலாம், நீ சாதாரண ஆள். எல்லாரும் சிந்திக்கிறதுல இந்த மாற்றி யோசிச்சு அதே சமயம் அது சரியாக இருக்கணும், குயுக்தியாக தப்பாக யோசிக்கிறது இல்லை. மற்றவங்க சிந்திக்கிறாங்க நம்ம வேற மாதிரி நினச்சி பார்ப்போமே அப்படின்னு நினச்சி அது சரியாகவும் இருந்து காரியமும் ஜெயிச்சு லாபமும் நிறைய இருந்தா நீ இன்னோவேட்டிவ் டெக்னிக்ஸை பயன்படுத்திருக்க. அப்படி பண்ணிட்டார் விக்னேஸ்வர பகவான். இப்போ எழுத்தாணி முறிஞ்சு போச்சு. அவர் சொல்லிக்கொண்டே போறார், வாங்கி மனசுல வச்சிருக்கிறார். தன்னுடைய தந்தங்கள் ரெண்டு, அவர் யானை முகத்தோன் அல்லவா, அழகான தந்தங்கள் ரெண்டு இருக்கு. அதுல வலது கையால் எழுதிட்டு இருக்கிறதுனால வலது பக்கத்து தந்தத்தை ஒரு ஒடி ஒரு முறிச்சார் பாரு, கொஞ்சோண்டு விட்டு வச்சார். பல்லு மாதிரி குட்டி பல்லு மாதிரி அது நீட்டின்னு இருக்கு. மீதியை ஒடிச்சு கிட்ட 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 கிட்டன்னு எழுதிட்டார். அப்போ வரக்கூடிய தடைகளை சமாளித்து வென்று முன்னேறி செல்லணும். இதுக்காகவே தடை ஓட்டம்னு வைக்கிறாங்க. சும்மா நூறு மீட்டரை ஓடுறது ஒன்று, எவ்வளோ வேகமாக ஓடுற, எத்தனை வினாடியில் ஓடி கிடக்கிற அப்படின்னு நாலு நிமிஷத்தில் ஓடுறது ஒரு பெரிய ரெக்கார்டு. அது போதாது, வழியில் பலவிதமான தடைகள் கட்டை வச்சுருப்பாங்க, அதை தாண்டிட்டு போகணும், ஏதாவது ஒரு கட்டைக்குள்ளே புகுந்து போகணும், இப்படியெல்லாம் விதவிதமான தடைகளை ஏற்படுத்தி இருப்பார்கள். அப்போ வாழ்க்கையும் அப்படி தடைகள் மிகுந்தது. நாம் நினச்சதெல்லாம் நல்ல விஷயமா இருந்தால் கூட அது நம்ம நினச்சபடி உடனே நிறைவேறி விடாது, அப்படியே ஜெயிச்சு விடாது. அப்போ தடைகளை சந்தித்து சமாளித்து நீக்கி ஜெயித்து தான் நாம் முன்னேறணும். அதை நமக்கு பகவான் இப்படி ஸ்ரீ விக்னேஸ்வர பகவான் இப்படி உணர்த்துகிறார். அப்போ சும்மா அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி பேரை மட்டும் விக்னேஸ்வரன் அப்படின்னு வச்சுக்கல, தன் வாழ்க்கையிலே அதை நமக்காக செஞ்சு காமிச்சார். என்ன தடைகள் வந்தாலும் அதை போக்குவதற்கு அவருக்கு தெரியும். அதுக்கு ஒரு சின்ன எளிய உதாரணம் தான் இந்த நிகழ்ச்சி. அப்போ பகவான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் நமக்கு அருள் புரிந்தா எப்படி புரிவார்? நம்முடைய உள்ளத்திலே நல்லறிவை தூண்டி தருவார். கணபதி அறிவு கடவுள், முருகன் ஆற்றல் கடவுள். அவனும் ஞான பண்டிதன் தான், இல்லைங்கள, ஆனாலும் ஆற்றல். இவர் அப்படியே இந்த எலி வந்து கொடைஞ்சு கொடைஞ்சு உள்ள போற மாதிரி அறிவினாலே ஒன்றை நுணுகி நுணுகி உள்ளே சென்று அதன் உட்பொருளை கண்டுபிடித்து விட வேண்டும். அப்படிப்பட்ட அறிவு திறம் மிக்கவர், அறிவிலே சிறந்தவர் கணபதி. அதனால அந்த அறிவை, நம்முடைய இதயத்தில் இருக்கிற அந்த அறிவு சக்தியை அவர் தூண்டி விடுவார். அதன் காரணமாக வந்த தடைகளை நீக்குகின்ற மன உறுதியும் மன தெளிவும் அந்த சிந்தனையும் ஆற்றலும் என்ன செய்யணுங்கிற அந்த நடைமுறை அறிவு எல்லாம் தோன்றிவிடும் ஸ்ரீ விக்னேஸ்வர பகவானுடைய கிருப்பையினால். அதனால்தான் விக்னேஸ்வரன் தடைகளை நீக்குவதற்கான நல்லறிவு, விவேகம், செயல்திறம் அப்போது உதிக்கும். இன்னொன்று, அவருக்கு ஒரு வேடிக்கை, வினோதம், விளையாட்டு பண்ணணும்னு ஆசை வரும். அதனால் அவர் என்ன பண்ணுவார், தடைகளை நீக்கிறதுக்கு மட்டும் என்கிட்ட வராத மகனே, நான் உனக்கு சில சமயங்களில் தடைகளை போடுவேன் அப்படிங்கிறார். இந்த தடை ஓட்ட உதாரணத்தை திரும்ப எடுத்துப்போமே. சும்மா தரையில் ஓடுனா ஓடிடுவான், தடைகளை வச்சு இதை தாண்டி ஓடுனா அப்போ அவனோட இன்னும் திறமை நாம் சோதிக்கிறோம். அது மாதிரி சில சமயங்களிலே நாம் அகங்காரத்தால் செயல்பட்டால் நம் செயல்கள் நிறைவேறாத வண்ணம், வெற்றி பெறாத வண்ணம் தடையை போடுவான். முட்டுக்கட்டை போடுவதற்கும் அவனுக்கு என்ன போட்ட கட்டை முட்டுக்கட்டையை எடுத்து தேரை ஓட்டி விடுவாங்க. அப்புறம் திரும்ப வேண்டிய இடத்துல முட்டுக்கட்டையை போட்டு நிறுத்தி பிறகு கிளப்பி விடுவாங்க. அந்த மாதிரி பகவான் நம்முடைய வாழ்க்கையிலே செயலிலே ரொம்ப உற்சாகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே தடைகளை அனுப்பி நம்மை சோதிப்பார். அது அறிவை வளர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அல்லது நாம் அகங்காரத்தோடு செயல்பட்டால் நம்மை நாம் உணர்வதற்கான ஒரு சூழ்நிலையாக அமையும். எப்படி பார்த்தாலும் பகவான் தடைகளை நீக்குபவர் மட்டுமல்ல, தடைகளை போடுபவரும் கூட. அப்படி அவர் நமக்கு தடைகளை உருவாக்கும் போது அது நமது நலனுக்காகவே அமையும். அதனால விக்னேஸ்வர பகவானை வணங்குகிற நாம் தடைகளுக்கு அஞ்சாதவர்களாக ஆக வேண்டும். அஞ்சாமை, வீரம், துணிவு அதெல்லாம் நம்பால் பொலியணும் என்று சொன்ன விக்னேஸ்வர பகவானை நாம் வணங்க வேண்டும். தொந்தி வயிறுன்னு நீ என்னை கேலி பண்றே, எத்தனை அசுரர்களை நான் அழிச்சேன் பார் அப்படின்னு அவர் வாழ்க்கையில கஜமுகாசுரன் போன்ற அசுரர்களை வதம் பண்ணி காட்டியிருக்கின்றார். கஷ்டப்படுகிறவர்களுக்கெல்லாம் உதவுகின்றார். தன்னுடைய தம்பி வேலவனுக்கு உதவுகின்றார், பக்தர்களுக்கு உதவுகின்றார். அவ்வை பிராட்டி, அப்பா பாரு அவங்கெல்லாம் கைலாசத்துக்கு போயிட்டாங்க, சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனார் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க பாரு, நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நீ இப்போ கவலைப்படாத, அதுக்காக அவசர அவசரமாக பூஜையை பண்ணாத, நீ நித்தியப்படி பூஜையை நல்லபடியாக பண்ணிடு, நான் உன்னை அங்கே கொண்ட விடுறேன் அப்படின்னுட்டார். சரின்னு இந்த மாதிரி நிதானமாக பூஜையெல்லாம் பண்ணி சீத கணபதியெல்லாம் பாடி வழிபட்ட உடனே ஒன்றும் பண்ணலை, பேசாமல் தும்பிச்சங்கையால் அவளை அந்த மெல்லிசம் மெலிஞ்சு போயிருந்த அந்த பாட்டியை ஒரு தூக்கு தூக்கினார். இப்படின்னார். தமிழ்நாட்டில் இருந்த அவர் அப்படியே ஜிங்கன்னு அப்படியே அவருடைய தும்பிச்சங்கை நீண்டு போய் அவரை கொண்ட யார அந்த பாட்டியை கொண்டு போய் கைலாயத்தில் வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி தான் வராங்க, அவர் முன்னாடி போய் உட்கார்ந்துருக்காரு இந்த பாட்டி, அவ்வை பாட்டி. விநாயக பெருமானை அருளினான். அதனால் விநாயகனை வணங்குவது தான் தடைகளை நீக்குவதற்கு உற்ற உபாயம். உடனே அது நமக்குள் அறிவை தெளிவை கிளப்பிவிட்டு எந்த தடையை எப்படி நீக்கணும் என்கின்ற உபாயத்தை நம் உள்ளத்தில் தோற்றுவித்து செயல்படுவதற்கான ஆற்றலையும் கொடுக்கும். இதில் நமக்கு சந்தேகமே வேண்டாம். அதனால கணபதி அறிவு கடவுள், கணபதி யோக கணபதி, மனதை ஒருமுகப்படுத்தி தியான நிலையிலே தன்னை உணர்வது வரையில் எல்லாம் கொடுப்பவர். ஆனால் இந்த உலக வாழ்க்கை தான் எனக்கு இன்னும் அதே நான் இன்னும் அனுபவிச்சு தீக்கலை, அதை நான் இன்னும் இன்னும் அனுபவிக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஏதாவது ஜீவர்கள் சொன்னால் அதையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கையில் மோதகத்தை வச்சுருக்கார். இனிப்பான அந்த பூரணத்தை உடைய அந்த கொழக்கட்டை அது எதை காட்டுகிறது? இந்த உலக சுகபோகங்கள். அதை கேட்குறவங்களுக்கு அதை கொடுப்பார். தடையை நீக்கு என்று வணங்குபவருக்கு தடையை நீக்குவார். நல்லறிவை கொடு என்று பிரார்த்திப்பவருக்கு நல்லறிவை கொடுப்பார். தியானம் பண்ணி உன்னை நான் அடையணும், எனக்கு மன ஒருமுகப்பாட்டையும் மன தூய்மையையும் கொடு என்று பிரார்த்திக்கும் சாதகர்களுக்கு அந்த மன தூய்மையையும் மன ஒருமுகப்பாட்டையும் அளிப்பார். மோட்சம் வரையில் எது எது எப்பொழுது நமக்கு கிட்ட வேண்டுமோ அப்பொழுது கிடைக்கும்படி செய்வார். அவரே அனைத்துமாய் ஓங்கார ரூபியாய் விளங்குகின்ற ஸ்ரீ விக்னேஸ்வர பகவான். அவரை இந்த நன்னாளில் மட்டுமின்றி எல்லா நாட்களிலும், வாழ்க்கையிலே எல்லா நாட்களிலும் ஒவ்வொரு முக்கியமான செயலை தொடங்கும் போதும் அவரை நினைத்து தொடங்குவோம். அதுக்கு தான் முந்தியெல்லாம் ஒரு எழுத ஆரம்பித்தாலே அந்த பக்கத்தில் மேலே ஊ அப்படின்னு அந்த பிள்ளையார் சூழி போற்றணும். அது மாதிரி நாம் எந்த செயல் தொடங்கினாலும் பிள்ளையாரப்பனை நினச்சி மனசார வணங்கி அதை செஞ்சால் அந்த காரியம் வெற்றி. தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து செல்லும் அறிவு வல்லமை நமக்கு கிட்டும். இதில் சந்தேகம் இல்லை. ஜெய் ஸ்ரீ விக்னேஸ்வர பகவான் கி ஜெய். கணபதி காயத்ரி சொல்லிட்டு அர்ச்சனை. நிமிர்ந்தமர்ந்து கண்களை மூடி நான் சொல்லுகின்ற இந்த கணபதி காயத்ரியை எல்லோரும் திருப்பிச் சொல்லுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மஹே
ॐ तत्पुरुषाय विद्महे
வக்ரதுண்டாய தீமஹி
वक्रतुण्डाय धीमहि
தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
तन्नो दन्तिः प्रचोदयात्।
ஓம் தத்புருஷாய வித்மஹே
ॐ तत्पुरुषाय विद्महे
வக்ரதுண்டாய தீமஹி
वक्रतुण्डाय धीमहि
தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
तन्नो दन्तिः प्रचोदयात्।
ஓம் தத்புருஷாய வித்மஹே
ॐ पुरुषाय विद्महे
வக்ரதுண்டாய தீமஹி
वक्रतुण्डाय धीमहि
தன்னோ தந்தி பிரச்சோதயாத்.
तन्नो दन्तिः प्रचोदयात्।
அந்த தெய்வத்தை அறிந்து கொள்வோம். வளைந்த கொம்பினை உடைய அவனை வணங்குவோம், தியானிப்போம். அந்த தந்தத்தை உடைய கணபதி நமக்கு நல்லறிவை தூண்டி நடத்துவாராக.